Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. இன்னைக்கு என்ன ஒரு ஹாட் நியூஸ் பார்க்க போறோம் அப்படின்னா, Samsung பத்தி இந்த மேட்டர் உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா நிச்சயமா ஷாக் ஆயிடுவீங்க. அந்த மேட்டரை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். Samsung நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான மொபைல்களை இந்தியாவில் இறக்குமதி செஞ்சிருக்காங்க. மேலும் அந்த நிறுவனத்திலிருந்து வெளிவந்த சில மொபைல் போன் மாடலோட பேட்டரிகள் வெடிச்சு செதறினா கூட இந்தியாவில் சாம்சங்கோட வெறியர்கள் குறைஞ்ச பாடு கிடையாது. அந்த அளவுக்கு Samsung மேல, அந்த பிராண்ட் மேல மக்கள் அமோக நம்பிக்கை வச்சிருக்காங்க. தற்போது வெளியாகி இருக்கிற Samsung Galaxy S8 manufacturing cost பத்தி தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சா நீங்க செம்மையா ஷாக் ஆயிடுவீங்க. Samsung நிறுவனம் தற்போது Galaxy S8 அப்படிங்கிற மாடலை இந்தியாவில் அறிமுகம் பண்ணியிருக்காங்க. Galaxy S8 விலையை பொறுத்த வரைக்கும் 64,900 ரூபாயா இருக்கு. உலகத்தோட மிக விலை உயர்ந்த ஸ்மார்ட் போன்கள்ல இதுவும் ஒண்ணு. Galaxy S8 பொறுத்த வரைக்கும் அதனுடைய உற்பத்தி செலவு பார்த்தீங்கன்னா 19,900 ரூபா தானாமா. ஆனா கூட மார்க்கெட்டிங் செலவுகள், செயல்பாட்டு செலவுகள், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு செலவுகள் போன்றவற்றை இதோட இணைச்சு கடைசியில மிகப்பெரிய தொகையை அறிவிச்சிருக்காங்க Samsung நிறுவனம். ஆனா எவ்வளவு தொகையை வேணா அறிவிக்கட்டுமே, ஆனா இந்தியாவுல சாம்சங்க்குன்னு சில வெறி பிடிச்ச ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க பேட்டரி வெடிச்சு செதறினா என்ன, போனு லட்ச ரூபாய்க்கு போட்டா என்ன, கண்டிப்பா வாங்க தான் போறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும் இந்த போன் பேட்டரி வெடிச்சு செதறுமா இல்ல பட்டைய கிளப்புமா அப்படிங்கிறது. இது போன்ற லேட்டஸ்டான ஹாட் நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம தமிழ் மித்ரன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தியை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம பகிர்ந்துக்குங்க.